தாய் tamil உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். 2014 தொடங்கி 10 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணை ஆண்டிருக்கின்றது. 2014 பாரதிய ஜனதா கட்சி முதன் முதலாக தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 100 நாட்களில் கருப்பு பணத்தை மீட்டு விடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா, இங்க வந்து இந்த லஞ்சம், ஊழல் இதெல்லாத்தையும் ஒழிச்சிட்டு ஒரு வெளிப்படையான நிர்வாகத்தை வந்து நாங்க உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பை வந்து 40 ரூபாய்க்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரியான உறுதிமொழிகள் எல்லாத்தையுமே வழங்கியிருந்தாங்க. ஆனால் 10 ஆண்டு காலம் இந்த ஆட்சியை நடத்திவிட்டு மோடி இப்போது சொல்கிறார், எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள், இந்தியாவுக்கு வந்து ஒளிமயமான எதிர்காலத்தை நாங்கள் காட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாம என்ன சொல்ல தோணுது அப்படின்னா, நீங்க இதுவரைக்கும் புடுங்கின ஆணி எல்லாம் போதும் அப்படிங்கிறதா நமக்கு வந்து சொல்ல தோணுது. நாம வந்து தேர்ந்தெடுத்தது யார? நமக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குகின்ற, இந்த நாட்டை ஆளுகின்ற, இந்த நாட்டை வலிமை மிக்க தேசமாக மாற்றுகின்ற, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிலையை உருவாக்குகின்ற ஒரு பிரதமரை நாம தேர்ந்தெடுக்கிறோமா, இல்ல வந்து கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றதுக்கான பூசாரியை தேர்ந்தெடுக்கிறோமா அப்படிங்கறத வந்து மக்கள் வந்து சிந்திக்கணும். இங்க தொடர்ச்சியாக நீங்க வந்து இந்த மதத்துக்கான அரசியல் பண்றதுனால மனிதனுக்கு என்ன பயன்? நான் இப்ப வண்டியில போயிட்டு இருக்கேன், வண்டியில பெட்ரோல் தீர்ந்து போயிருது, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டா பெட்ரோல் வந்துருமா? எனக்கு பசிக்குது, வீட்டுல அரிசி இல்ல, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டா எனக்கு அரிசி வந்துருமா? என் பிள்ளைகளுக்கு கல்வி இல்ல, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டா கல்வி நல்ல கல்வி கிடைச்சிருமா? என் பிள்ளைகளுக்கு வந்து மருத்துவம் இல்ல, என் பெற்றோருக்கு வந்து இப்ப உடல்நிலை சரியில்லாம போயிருச்சு, நான் மருத்துவமனையில கொண்டு போய் அனுமதிக்கிறேன், என்னிடம் பணம் இல்ல, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டா அவர்கள் உடல்நிலை சரியாயிருமா? கிடையாது. அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமானது, ஆனால் மதம் என்பது மனிதனுக்கு மட்டுமானது. இந்த சாதி என்பது சாபம், மதம் என்பது பாவம். இது இரண்டையும் வைத்து அரசியல் செய்கிறான் பாரு, அவனுக்கு தான் லாபம். இந்த மக்களை தொடர்ச்சியாக அறியாமையில் வைத்து, சாதி மத போதையில் வைத்து, அந்த அறியாமை மூலம் மக்களின் வாக்குகளை பறித்து, இந்த மக்களிடமிருந்து உழைப்பை சுரண்டி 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 பெரும் முதலாளிகளை மேலும் பெரும் முதலாளிகள் ஆக்குவதுதான் இந்த ஆட்சியாளர்களுடைய திட்டமே தவிர, இங்கு இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்காக நன்மை செய்ய வேண்டும் என்பது இவர்களின் நோக்கம் அல்ல. இப்ப ஒருத்தன் வர்றான் நம்ம வீட்டுல வந்து, நான் உங்ககிட்ட ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறேன்பா, என்ன ஒரு நாளைக்கு உன் வீட்டுல விடு, உன் வீட்டுல இருக்கிறத எல்லாத்தையும் நான் திருடிட்டு போறேன்னு சொன்னா நாம அவனை செருப்பு கழட்டி அடிப்போமா அடிக்க மாட்டோமா? ஆனா இதே வாக்கா ஓட்டு கேட்டு வர்ற வேட்பாளர்கள் இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக காரன் நமக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்குறான், நாம வாங்கிட்டு ஓட்டு போடுறோம், ஓட்டு போட்டு நாட்டுக்குள்ள விடுறோம், அவன் நாட்டுல இருக்க வளங்களை எல்லாம் திருடிக்கிட்டு போறான். இந்த வளங்கள் எல்லாமே இந்த ஆட்சியாளர்களுக்கு மட்டுமானது அல்ல, இந்த வளங்களை உருவாக்குனது அவனும் அல்ல.
இந்த வளங்கள் இந்த நாட்டு மக்களுடையது. இங்க இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாமே இந்த நாட்டு மக்கள் எல்லோருக்குமானது. அப்படி இருக்கின்ற போது அந்த வளத்தை திருடுவதற்கு நாம அவனை அனுமதிக்கிறோம். நமக்கு நம் முன்னோர்கள் இந்த பூமியை எப்படி ஒப்படைத்து விட்டு போனார்களோ அதே போல நம் வருகால சந்ததியினருக்கு இந்த பூமியை நாம ஒப்படைச்சிட்டு போகணுமா வேணாமா? போகணும். அப்படி என்ன இந்த நிலத்துல இந்த மண்ணுக்காக அரசியல் பேசுகிற கட்சி, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசுகிற ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். ஜாதியை காப்பாற்றுவதற்கு அரசியல் கட்சிகள் இருக்கின்றது, மதத்தை காப்பாற்றுவதற்கு அரசியல் கட்சிகள் இருக்கின்றது. ஆனால் இந்த மண்ணை காப்பாற்றுவதற்கு இந்த நிலத்தில் ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது. நாங்கள் இந்த நிலத்துல 10 ஆண்டுகளுக்கு மேல கத்துறோம். 2019 கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சாரு. மீடியாக்காரங்க கேக்குறாங்க, நீங்க இடதுசாரியா வலதுசாரியா அப்படிங்கிறாரு. நான் இடதுசாரியும் அல்ல வலதுசாரியும் அல்ல, நான் மையம் அப்படின்னாரு. இப்ப அவர் எங்க மையம் கொண்டிருக்காரு? அறிவாலயத்துல போய் மையம் கொண்டுட்டாரு. அவரையும் நம்பி அவர் மாற்றத்தை தருவார்னு படித்த மேதாவிகள் 2019 வாக்கு செலுத்துறாங்க. இப்ப அவர் டார்ச் லைட் சின்னத்தை வாங்கி வச்சிருக்காரு. அந்த சின்னம் எதுக்கு யூஸ் ஆக போதுனே தெரியல. என்ன தேர்தலே நிக்கல, ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு, மொத்த கட்சியும் கொண்டு போய் அறிவாலயத்துல அடகு வச்சுட்டாரு. அந்த கட்சியில தொண்டரும் தலைவருமா இருந்தது அவர் ஒருத்தர் தான். இப்ப அவரும் போய் திமுக சேர்ந்துட்டாரு. இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாங்கிற மாதிரி அவர் கட்சியே தொடங்காம நேரடியா போய் திமுகவுல சேர்ந்திருந்தாவே அவருக்கு ஒரு சீட்டை கொடுத்திருப்பாங்க. இதுக்கு மக்கள் நீதி மையம்னு கட்சி ஆரம்பிச்சு நான் கருப்பும் அல்ல காவியும் அல்ல, நான் வலதுசாரியும் அல்ல இடதுசாரியும் அல்ல, நான் மையம் மையம்னு சொல்லி டார்ச் லைட்டை வச்சு டிவி எல்லாம் உடைச்சு இப்ப கடைசியா போய் ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு நாங்கள் கூட்டணி கட்சிக்காக வேலை செய்ய போறோம்னு சொல்லி இன்னைக்கு பேட்டி கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த இது போன்று மாற்றம்னு சொல்லிக்கிட்டு வர்ற எல்லாருமே இந்த மண்ணில் ஏமாற்றத்தை தான் தந்துட்டு இருக்காங்க. 2010 கட்சியை தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் 2016 முதல் தேர்தலை சந்திச்சு தொடர்ச்சியாக மக்களுக்காக நாங்கள் தனித்தே நின்று கொண்டிருக்கிறோம். நீங்க எங்களை ஏத்துக்குங்க, ஏத்துக்காம போங்க, ஓட்டு போடுங்க, போடாம போங்க, நீங்க பணத்தை வாங்கிட்டு யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. ஆனால் மக்களை அரசியல் மயப்படுத்துகின்ற வேலையை, மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வேலையை தொடர்ச்சியாக இந்த மண்ணில் வந்து நாம் தமிழர் கட்சி நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். அது எங்கள் பிறவி கடமை. ஏனென்றால் சேகுவேரா சொன்னதுதான், உன் கண் முன்னால் நடக்கக்கூடிய அநீதியை கண்டு கோபம் கொண்டு வெகுண்டெழுவாயானால் நீயும் என் தோழனே அப்படின்னு சொல்றான். நாங்கள் இந்த மண்ணில பிறந்திருக்கோம், இந்த மண்ணிற்காக எதையாவது செய்யணும்னு நினைக்கிறோம். நீங்க எங்களை நம்பி வாக்கு செலுத்துங்க, செலுத்தாம போங்க. ஆனால் நாங்கள் தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் உங்கள் முன்னால் வந்து நிற்போம், இங்கு நடக்கக்கூடிய அநீதிகளை தட்டி கேட்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.